அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சுக்கிரனின் உஜால் குஜால் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்கிறேன், உச்ச சுக்கிரனின் உஜால் அண்டு குஜால் ஆரம்பம். சார் இது என்ன மொழி சார், இது தமிழா? அது அதுக்கு என்ன அர்த்தம்? உஜால் குஜால்னு ஏதோ இஷ்டத்துக்கு சொல்கிறீங்க. ஆமாம், கலோக்கியலாக சொல்கிறப்ப தான் உங்களுக்கு புரியும். உஜால் அப்படிங்கிறப்ப இனம் புரியாத ஒரு உற்சாகம், என்ன காரணம்னே தெரியல, ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கேன், ஒரு உற்சாகமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால தான் உஜால்ங்கிற. அண்டு குஜால்னாக்கா அப்படியே ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி. அதை அது பிஃபோர் எஃபெக்ட். நீங்கள் ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது உற்சாகம். அது இருந்தால் தான் அந்த காரியத்தில் தீவிரமாக ஈடுபடுவீங்க. அதோட ரிசல்ட் வந்து குஜால், சந்தோஷம், திருப்தி, நிறைவு, நிம்மதி, ஆ சாதிச்சிட்டோம்ப்பா அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அதை தான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுக்கிரன் அப்படின்னாலே அது க அழகு, கவர்ச்சி, களத்திர காரகன், that is opposite sex. Opposite செக்ஸ்னாலே ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு உற்சாகம், ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். அதுதான் ஓஷோ சொல்லுவார், மெடிடேஷனில் கடவுளை நினச்சி பக்தி பக்தி கர்ம அண்ட் ஞான மார்க்கமாக நீங்கள் தியானத்தில் என்ன இதை ஈடுபடுறீங்களோ அது தாம்பத்தியத்தில் முறையான வகையில் ஒரு அன்போடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறப்ப அது கிடைக்கும் அப்படிம்பாங்க. அந்த ஒரு மெடிடேட்டிவ் அந்த அந்த ஒரு அந்த ஒரு போதம், அந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது அந்த சுக்கிரன்கிறது அதுதான் களத்திரக்காரகன்னா அழகு, கவர்ச்சிங்கிறது அங்கே இருக்கும் மெயினாக. வேற என்ன அந்த சுக்கிரனுக்கு சொல்லணும்னா சுகம், கம்ஃபர்ட் லைஃப் அண்டு வண்டி வாகனங்கள். சுகமாக போகிறதுனாலே வண்டி வாகனம், சைக்கிளில் போகிறது, டூ வீலரில் போகிறது, காரில் போகிறது வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? கார்னாலே அதில் இன்னும் கொஞ்சம் சொகுசு, சொகுசு கார், ரொம்ப மோஸ்ட் அந்த கம்ஃபர்ட்டாக அப்படியே ஃபீல் பண்ணக்கூடிய அந்த மாதிரி. இது எல்லாத்துக்கும் அந்த சுக்கிரன் தான் காரகம். அவன் இப்போ காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது ராசியில உச்சமாகறான். பன்னிரெண்டு அப்படின்னாலே மோட்சம்.
மோட்சம் அப்படின்னாலே எல்லா வகையிலையும் திருப்தி. எனக்கு இந்த உலக வாழ்க்கை போதும், நிம்மதி, கடவுளுக்கு நன்றின்னு போகக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து உச்சம். எல்லோருக்குமே இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் அவங்கவுங்க கர்மாவுக்கு ஏற்றபடி இந்த உச்ச சுக்கிரன் அப்படி ஒரு திருப்தியை, சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா உச்சம் பெற்ற கோள் அப்படி நல்லா பண்ணும். என்ன முறைய முறையா அனுபவிக்கிறீங்களா சந்தோஷத்தை, சுகத்தை? முறையற்ற வகையில சந்திக்க சந்தோஷத்தை, சுகத்தை அனுபவிக்க போறீங்களா? அது அந்த ராசியோட தன்மை, அந்த உங்க ராசி அதிபதி லக்னாதிபதிக்கு அந்த சுக்கிரன் நல்லவரா கெட்டவராங்கிறத பொறுத்தெல்லாம் கொஞ்சம் மாறுபடும். பட் உச்ச சுக்கிரன் ஆல்மோஸ்ட் எல்லோருக்குமே, ஏன்னா காலப்புருஷத்தோடு பன்னெண்டு பன்னிரெண்டாம் ராசிங்கிறதால அதில் வர்றதால கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு திருப்தி, சந்தோஷத்தை, முக்தியை கொடுப்பார். அந்த ஒரு தன்மை இருக்கும். இது பொதுவுலேயே இந்த இப்போ வீடு வாங்குறவங்க, அது சுக்கிரன் வந்து வீடு கம்ஃபர்ட் இதுக்கும் நல்ல அப்பார்ட்மெண்ட்ஸு, பெரிய ஆளுங்க பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸை கட்டி வாடகைக்கு விடுற மாதிரி, சொகுசாக வாடகை வர்றதை வச்சுட்டு சுகமாக வாழ்கிற மாதிரி, இல்லை பெரிய லாங்கிங்கில் வீடு வாங்கணும்னு இருக்கிறவங்க வீடு வாங்கிறது, இல்லை பெரிய மெயின் பிளேஸில் மெயின் அந்த கேட்டட் கம்யூனிட்டிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துல எனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு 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 ஃப்ளாட் ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கைகூடும். அவன் ஃபேவரபுளாக இருக்கான், இப்போ நல்ல தசாபுத்தி போகுதுன்னாக்கா அந்த இதை நீங்கள் அடைவீங்க. இந்த இதில் இது கொஞ்சம் நம்ம அந்த இதில் பார்த்துக்கணும். இந்த சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறார் அப்படின்னாலும் அது வக்ரம் பெறப்ப உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோவை யாரும் தவிர்க்கக்கூடாது. ஏன்னா டைரக்டாக அந்த ராசிக்கு அதை ஒரு அதை நான் பல ஒரு சில வீடியோலையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அது மாதிரி டைமிங்கை போடாதீங்க. போட்டிங்கன்னா அந்த இன்ட்ரோடக்ஷனை பார்த்துட்டு போனாதான் நான் அடுத்து அந்த ராசிக்கு சொல்லக்கூடியது ஒரு உங்களுக்கு புரிதல் ஏற்படும். இப்போ உச்ச வக்ரம் அப்படிங்கிறப்ப இது நீச்ச பலனை கொடுக்கும்ன்றிருக்கேன். இப்படி அப்படி பலன்கள் நான் சொல்கிறப்ப அந்த அந்த உச்ச வக்ரமாக இருக்கிறப்ப நீச்ச பலனாக கெட்ட பலன்களாக நடக்கும், நினச்சதுக்கு மாறாக நடக்கும். அதை அதை கவனிக்கணும். எந்த பீரியடுலேருந்து எந்த பீரியடு அதை மாறி இருக்கும், மீண்டும் எப்போ அது நேர்கதியில் பயணிக்கிறார், இந்த வக்ர நிவர்த்தி ஆகிறார், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த டைமிங்கில் சரி பண்ண முடியும். நீங்கள் பர்டிகுலராக அந்த ராசியில் போய் பார்த்தீங்கன்னா குழம்புவீங்க, என்ன இப்படி சொல்கிறாரு, அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டாக நெகட்டிவாக சொல்கிறாரு அப்படின்னு குழம்புவீங்க. உங்கள் உங்கள் லைஃப்பை வழி நடத்துறதுக்கு ஒரு ஸ்ரத்தையோடு பார்க்கணும்.
என்ன எல்லாத்தையும் பார்க்க போகிறதில்ல, அந்த இன்ட்ரடக்ஷனை பார்த்துட்டு அடுத்து இழுத்து விட்டா ரெண்டு இதில் நீங்கள் அந்த பர்டிகுலர் ராசியை பிடிச்சிருவீங்க. எல்லாத்துக்கும் ஈவனாக தான் டைமிங் கொடுப்பேன் ஒவ்வொரு ராசிக்கும், அதை பார்த்துக்கணும். இப்போ இந்த சுக்கிரன் உச்ச சுக்கிரனாவே இல்லை, அங்கே மாற்றம் உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்குன்ருக்கேன். எப்போ அப்படின்னு பார்ப்போம்னா இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நேர்கதியில் பயணிக்கிறார் உச்ச சுக்கிரனாக. அப்படி அபரிமிதமான நன்மைகளையோ இல்லை சில ராசிகளுக்கு கெட்டதையும் கொடுப்பார். அந்த தன்மை உங்களுக்கு இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த். ஏன்னா இருபத்தி ஒன்பது ஒன்றுன்னா அந்த பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக இருக்கார். அடுத்து மார்ச்சில் ரெண்டு தேதி வரைக்கும் அந்த ஒரு ஒன் மந்த் நேர்கதியில் பயணிக்கிறப்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது மூணு மூணு இருபத்தஞ்சி வக்ரம் பெறார். மூ வக்ரகதியிலேயே பயணிப்பார். எது வரைக்கும் அப்படின்னா மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். இந்த உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். நான் சொன்னதுக்கு மாறாக பலன்கள் நடக்கும். உங்களுக்கும் நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். இப்படி வந்துடும், இப்படி முடிச்சிடலான்னு நினைப்பீங்க, இப்ப சிக்கலாகும். அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ், என்ன ஒரு மாதம் பத்து நாள் பன்னெண்டு நாள் அப்படி இருக்கும். அந்த டைம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மூணு மூணு இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு இருபத்தஞ்சு வரைக்கும் நீச்ச பலனை கொடுப்பார். ஒத்து வராமல் சிக்கல்கள் வரும். அடுத்து பதிமூணு நாலு இருபத்தஞ்சுக்கு அடுத்தது வக்ர நிவர்த்தி ஆயிட்டு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீண்டும் நேர்கதியில் பயணிக்கிறார். திரும்ப அந்த பலன்கள் பாசிட்டிவாக நடக்கும். அந்த வக்ர பெற போண்டி கவனமாக இருக்கணும். அது நீச்ச பலனை கொடுக்கும். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் திரும்ப நேர்கதியில் பயணிக்கிறப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள் அந்த பாசிட்டிவான இது நடக்கும். நினச்சது போலயே அனுபவிக்க முடியும். இதை இதை கவனத்தில் வச்சுட்டா தான் நல்லது. இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அந்த சுக்கிரன் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து என்னென்ன மாதிரி நன்மைகள் கொடுப்பாருன்னு பார்ப்போம். இப்போது மீன லக்னம் அண்ட் மீனராசி அன்புள்ளங்களுக்கு அந்த உச்ச சுக்கிரனின் உஜால் குஜால் பலன்கள் என்ன மாதிரி நடக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்ட் மீனராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பங்குதாரர்கள் வழி முறிவு பிரிவு வரும். என்ன வரும்னு ஃபிக்ஸடாக சொல்கிற மாதிரி இருக்கு, ஜாக்கிரதை. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். பங்குதாரர்கள் வழி முறிவு பிரிவு வரும். என்ன சார் மற்றவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொன்னீங்க, எங்களுக்கு ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்கன்னு. எஸ், நீங்கள் ஏழரையின் விரயச்சனிலேயே இருக்கீங்க. அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவன் ரொம்ப ஆகாதவன், பகைக்கோள், பாவக ரீதியாகவும் முழுமையாக கெட்டவன், மூணு எட்டு கூடையவன் உங்கள் லக்னத்திலேயே வந்து உச்சமாகிறார். அதனால அவன் ஒண்டி இருந்தாலே பிரச்சனை, கூடவே ராகுவும் ஏழுல கேது, அதுவும் சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். பார்ட்னர் வழி, பார்ட்னர்னா அது லைஃப் பார்ட்னரையும் குறிக்கும், பிஸ்னஸ் பார்ட்னரையும் குறிக்கும். அவங்க வழியாலாம் முறிவு, பிரிவு, சிக்கல்கள் வராதபடி ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அது வரும்னு இருக்கேன். ஏன்னா அவங்க ஏழாம் இடத்தை அந்த உச்ச சுக்கிரன் பார்க்கிறார். அப்போ மற்றவங்க சூழல் எல்லாம் திமிராதான் பிகவ் பண்ணுவாங்க, உங்கள் இயல்புக்கு மாறாக தான் பண்ணுவாங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ஆஸ் வெல் அஸ் மூணு எட்டு கூடையவன் பரிவர்த்தனை. ஸோ ஒன்று பத்து மூணு எட்டு பரிவர்த்தனை ஆகுது. அதனால் அந்தஸ்து, மரியாதை, தொழில் ரீதியாக பிரச்சனைகள், பங்குதாரர்கள் கிளம்பிட்டாங்கன்னாக்கா பிஸ்னஸ் பண்ணுறது பிரச்சனையாக இருக்கும் பாருங்க. உங்கள் முயற்சிகளில் சுணக்கம் வரும் அண்டு தைரிய குறைவு ஏற்படும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதியும் மூணாம் இடத்துல இருக்கிறது சுமார் தான், அது பாதி மறைவு ஸ்தானம், அவரும் வக்ரம் பெற்று போயிருக்கார். ஸோ லக்னாதிபதி ஒன்று பத்து கூடையவன், தொழில் வேலை அந்தஸ்து மரியாதைக்குரியவன் வக்ரம் பெற்று போயிருக்கான். லக்னாதிபதி வக்ரம் பெற்றாலே ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும் அப்படின்ட்டு இருப்பேன். குருனாலே இதான் முறை, ஒழுங்கு, நியாய தர்மம்லாம் பேசக்கூடியவங்க, அதுபடி நடக்கக்கூடியவங்க. அவங்க அது வக்ரம் பெறப்ப அதுக்கு ஆப்போசிட்டாக பிஹேவ் பண்ணுறது, ஒழுக்கமற்ற செயல்களில் ஈடுபடுறது. ஏன்னா லக்னத்திலேயே இருக்குது. பொதுவில் நீங்கள் பயப்படுவீங்க எதிர்பாலினர் வகையில். மீன லக்னம் மீன ராசி அன்புள்ளங்களுக்கு ஆப்போசிட் செக்ஷன்னாலே ஒரு ஒரு அலர்ஜி வந்துடும். இந்த உரிமை உள்ள பழக்கம் உள்ள ஆளுங்கள்ட்ட தான் பேசுவாங்க, மற்றவங்கள்ட்ட பேச மாட்டாங்க. அது ஒரு வகையில் நல்லது. ஏன்னா அந்த மீன லக்னம் மீன ராசிக்கே சேஃப்டி செக்யூரிட்டிங்கிற மனநிலை இருக்கும். நம்மளுடைய நிம்மதி சந்தோஷம் கெட்டக்கூடாது, நம்மளை முதல்ல பார்த்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். ஸோ அது ஒரு வகையில் நல்லதுன்னாலும் இப்போ அந்த மூணு எட்டு கூடையும் உச்சமாகிறதால மற்றவங்க டாமினேட் பண்ணுவாங்க. அழகு கவர்ச்சி காட்டி புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாலாம் சிக்கல்கள் வரும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத குடும்பத்தில் குழப்பம், பிரச்சனை. ஏன்னா இரண்டு ஒன்பது கூடைய அந்த சனிப செவ்வாயும் நாலாம் இடத்துல இருக்கார். இரண்டு ஒன்பது கூடைய முழு சுபரான செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் நல்லது தானே சார். கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது, ஆனால் அவரும் வக்ரம் பெற்று போயிருக்கார். குடும்பத்திலையும் பிரச்சனை, இதில் பிரச்சனை வராது வெளியில தெரியாதுன்னு செஞ்சு போடுவீங்க, பிரச்சனை ஆகும். அதனால் ஓப்பனாக எல்லாத்தையும் சொல்லிடணும் செய்கிறத முன்னாடியே. அது ஒழுக்கமாக அது சொல்லிட்டு செய்கிறீங்கன்னா ஒழுக்கமான செயல்களை தான் செய்ய முடியும். நீங்கள் பொதுவில் கொஞ்சம் சேஃப்டி செக்யூரிட்டி தான், ஒழுக்கமான ஆளுங்க தான், பயப்படுவீங்க தான். இருந்தாலும் கெட்டவன் வந்து உச்சமாகறான் அவங்க லக்னத்திலேயே. அப்போ உங்களை அறியாமல் வெளிப்படுத்துவீங்க.
ஏன்னா எட்டாம் இடத்ததிபதியாக வராரு இல்லையா? எட்டு நாளே ஆக்சிடென்ட் மாதிரி. ஆக்சிடென்டெல்லாம் செஞ்சிட்டேன், என்ன எப்படி செஞ்சேன்னே தெரில, என் புத்தி அதை மாதிரி முயற்சி பண்ணிட்டேன், அதை மாதிரி செஞ்சிட்டேன். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி அந்த ரெண்டு பேரும் பரிவர்த்தனை ஆகிறதால அந்த தன்மை வெளிப்படும். ஏன்னா இவன் வேலையை அவன் செய்வான், அவன் வேலையை, அதாவது குருவோட வேலையை சுக்கிரன் செய்வார். தொழில் வேலை ரீதியாக சிக்கல்கள் பிரச்சனை வராதபடியும் பார்த்துக்கணும். உங்கள் முயற்சிகள் வழியாக முறிவு பிரிவு, பேச்சு வழியாக இழப்புக்கள் முறிவு பிரிவு வராதபடியும் பார்த்துக்கணும். ஏன்னா நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது சுமாரான அமைப்பு தான். அது செவ்வாய் தோஷம் போல தான், சுகக்கேடு வரும். ஆனால் அவன் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால மாறுதலாக நடக்கும். இது சுகம்னு நினச்சி செய்யறது கெடுதலாக மாறும். இது சிக்கல்னு நினச்சி விடுவீங்க, அது நல்லதாக இருந்திருக்கும். ஐயோ அதை செஞ்சிருக்கலாமே அப்படின்னு தோணும். ஏன்னா செவ்வாய் வந்து இரண்டு ஒன்பது குறைவா இருந்தாலும் நீச்ச வீட்டை நோக்கி அவர் போகிறதால கொஞ்சம் யோசிக்கணும். குடும்பம் கெடாதபடி, பேரு கெடாதபடி, புகழ் கெடாதபடி நீங்கள் பிஹேவ் பண்ணிக்கணும். ஆனால் பதினோராம் இடம் வலுக்குதுங்க. ஐந்தாம் இடத்ததிபதி நாலு ஏழுக்குள்ளேயே அந்த பாதகாதிபதியும் அங்கே இருக்கார். இந்த பாதகாதிபதி இருக்கிறது தான் கொஞ்சம் சிக்கல். நாலு ஐந்து குடையவன் இருக்கிறதால சொத்துக்கள் வழியா, சொந்த பந்தங்கள் வழியா பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் லாபங்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி அங்கே இருக்கார். பதினோராம் இடம் வலுக்கிறது நல்லது. ஸோ நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சமநிலையில் நீங்கள் பிஹேவ் பண்ணுவீங்க, முறிவு பிரிவு வராதபடி. ஏன்னா வரும்ன்றிருக்கேன் பங்கு, ஏன்னா கெட்ட தசாபத்தி இருந்தால் கண்டிப்பாக வரும். நீங்களும் திமிரா பிஹேவ் பண்ணீங்கன்னா வரும். அந்த முறிவு பிரிவு வராதபடி ஒரு ஸ்மூத்தாக பிஹேவ் பண்ணிக்கிட்டீங்க, உங்கள் சேஃப்டி செக்யூரிட்டி மட்டும் முக்கியம் அப்படின்னு நினைக்காம மற்றவங்க உணர்வுகளையும் நினச்சி பங்குதாரர்கள் வழியும் அவங்க அவங்களையும் நினச்சி நீங்கள் பிஹேவ் பண்ணுறப்ப பெரிய அளவுக்கு லாபம் வருங்க. அவங்களுக்கும் நன்மை, உங்களுக்கு லாபமாக வரும். இல்லாட்டியே அந்த லாபம் வர்றதெல்லாம் கெடுத்துக்கிற மாதிரி நீங்கள் பிஹேவ் பண்ணிடுவீங்க. ஏன்னா உங்களை உங்களுக்கு இந்த பதினொன்று பன்னிரெண்டு கூடைய அந்த சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக பன்னெண்டுல ஆட்சியாக இருக்கார். கெ லாபத்தை கெடுத்து விட்டுறது, வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக போயிடுறது. இல்லாட்டி லாபம் கிடைச்சதை காலி பண்ணி விடுறது, கிடைக்கிறதையே தடுக்கிற மாதிரியும் பண்ணிடுவார். ஸோ ஏழரையில் விரயச்சனியில் இருக்கிறதால வர லாபத்தையும் சுப விரயங்களாக பண்ணிக்கணும். கேஷாக வச்சுருந்தீங்க, ஈஸியாக வச்சுருந்தீங்கன்னா தேவையில்லாத செலவு பண்ணிடுவீங்க. அதை நாலு பேர்கிட்ட கேட்டுட்டு உணர்ச்சி வசப்பட்டு பண்ணாமல் பங்குதாரர்கள்ட்டெல்லாம் கேட்டுட்டு முறிவு பிரிவு வராதபடி குடும்பத்தினர்கிட்டையும் கேட்டுட்டு அதை முறையான சுப செலவுகளாக வீடு கட்டுறது, கல்யாணம், இல்லை பசங்க படிப்புக்கு, இப்படி நல்ல விஷயங்களுக்கு செலவு பண்ணிட்டீங்கன்னா அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறிடும். ஒரு பின்னாடி அது நல்ல விளைவுகள், நல்ல ரிசல்ட், நல்ல வருமானத்தை கொடுக்குற மாதிரி மாறிடும். இல்லாட்டி சிக்கல். நீங்கள் ஏழரையில் தான் ஸ்டார்ட் ஆகுறீங்க, ஒரு மூணாவது மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியாக வந்துடுவார்.
உடம்பையும் படுத்தும். இப்போ செய்யக்கூடிய காரியங்கள் தேவையில்லாத உடம்புல பின்விளைவுகளை, பிரச்சனைகளை இந்த ஜென்ம சனியாக வர்றப்ப ஏற்படுத்தாதபடி கண்டங்கள் மாதிரிலாம் வரும். அந்த ஏஜ் இருக்கிறவங்க, ஒரு அறுபது வயசை டச் பண்ணக்கூடியவங்க, அதாவது மூணாவது சனியாக வரக்கூடியது, இரண்டாவது முப்பது, அதாவது முப்பது வருஷத்துக்குள்ளே ஃபஸ்ட்டு ஒரு ஏழரை வரும். அடுத்த முப்பது வருஷத்தில் ஒரு ஏழரை, அந்த இரண்டாவது ஏழரை வந்து பொங்கு சனிம்பாங்க. மூணாவது ஏழரை வர்றது, மூணாவதா சனி பகவான் ஏழரையில் வர்றப்ப ஆளை காலி பண்ணிடும். இப்போ எட்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதால இப்போ செய்யக்கூடிய செயல்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது உங்கள் ஆயுள் சிக்கலை ஏற்படுத்துகிற மாதிரிலாம் வாய்ப்புகளை ஏற்படுத்த, பயப்படுறதுக்கு இல்லை. இந்த மூன்றாவது சுத்து வருதுனாலே கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக பிஹேவ் பண்ணிக்கணும். தேவையில்லாத சிக்கல்கள் வேணாம், இருக்கிறத வச்சு திருப்தி அது நீங்கள் செய்வீங்க. உங்களுக்கு ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி பன்னெண்டாவது ராசிங்கிறதால இந்த திருப்தி, நிம்மதி, சந்தோஷம் அதில் குறியாக இருப்பீங்க. அது கெடக்கூடாதுன்னு இருப்பீங்க. அது மாதிரி அடக்கி வாச்சிக்கணும். ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ள ஆளுங்க, அறுபதுக்கு மேலே உள்ளவங்கெல்லாம் ஸ்ட்ரிக்டாக போதுங்கிற நிலவை நிலைமையில இருக்கணும். பெருசாக ஆகும்னு மற்றவங்களை நம்பி ஏதாவது செஞ்சு சிக்கலில் மாட்டிக்க வேண்டாம். நீங்கள் இப்படி போதுங்கிற மனநிலையில் செய்கிறப்பயே பெரிய அளவுக்கு லாபங்கள் உங்களுக்கு வரும். ஏன்னா இந்த ராகு கேதுவும் அஞ்சாவது மாதத்துக்கு அப்புறம் மாறிடுறார். இப்போ ஆறாம் இடத்துல இந்த கேது வர்றப்ப காரிய வெற்றி வரும் மே மாதத்துக்கு அப்புறம். அதனால் கொஞ்சம் முயற்சிகளில் க கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா மூணாம் இடத்துக்கு உச்சமாகறப்ப அவனே எட்டாம் இடத்ததிபதியாக வர்றதால தான் சிக்கல் அப்படிங்கிற முயற்சியில் கவனம், நாலு பேர்கிட்ட கேட்டுக்கிறது, ரொம்ப யோசித்து செஞ்சுக்கிறது, உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டான கோள். அதனால் மற்றவங்களை இழக்கிற மாதிரி கூட இருக்கிறவங்களை தான் தோன்றித்தனமாக பெரிய அறிவாளின்னு செஞ்சல்ல அனுபவி அப்படிம்பாங்க. இந்த சப்போர்ட் இருக்காது, முறிவு பிரிவுன்னெலாம் சிக்கல் வந்துடும். பட் ஐந்தாவது மாதத்துக்கு அப்புறம் ராகு கேதுவும் பயிற்சி ஆயிடுறார். சனி பகவானும் அந்த ஜென்ம சனிக்கு போயிடுறார். கேது ஆறாம் இடம் வர்றது சிறப்பு. உடம்பை கெடுத்துக்காதபடி இப்போ நீங்கள் சில வேலைகளால் உடம்பு கெடும்னா அதை செய்யக்கூடாது. முறிவு பிரிவு வரும்னா செய்யக்கூடாது. அதுவும் அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க. ஆறாம் இடத்துல கேது வர்றப்ப ஆன்மீக ரீதியாக நீங்கள், ஏன்னா அறுபது வயசுனாலே அவங்களுக்கு ஏதாவது மெடிடேஷன் பண்ணுறது, ஃப்ரீ ஃப்ரீயாக இருப்பாங்க. ரிட்டையர்மெண்ட் லைஃப் மாதிரி ஓரளவு நைன்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள் கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க. இருக்கிறதுல திருப்தி, பிள்ளைங்க சம்பாதிக்கிறாங்க அதை பார்த்துக்குவோம் அப்படின்னு இருக்கிற மனநிலை இருக்கும். அப்போ ஒரு நிம்மதி சந்தோஷம் வரும், தானாக நல்லபடியாக நடக்கும்.
ஏன்னா ஆறாம் இடத்துல அது இரண்டு ஒன்பது கூடைய அந்த செவ்வாய் போல வேலை செய்யக்கூடியவர் இருக்கிறதால நீங்கள் சாதாரணமாக செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் கூட பெரிய அளவுக்கு வெற்றியாகவும் நிம்மதி சந்தோஷமாகவும் இருக்கும். உங்களுக்கே எப்படி அது வெற்றியானுச்சுன்னே தெரியாது. நான் கேஷுவலாக தாங்க செஞ்சேன், நல்லா இருக்குன்னு சொல்கிற மாதிரி ஆகும். ஸோ இந்த சுக்கிரன் உச்சமாக இருக்கிற பீரியடிலேயே நான் அந்த வக்ரம் பீரியடு வக்ரம் பெறக்கூடிய பீரியடை சொல்லியிருப்பேன். அதில் அதிக விழிப்புணர்வு வச்சுக்கோங்க. நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும் உங்கள் முயற்சிகள். ஏன்னா அது வக்ரம் பெறப்ப நீச்ச பலனை கொடுத்துரும். ஓவரா திமிரா கான்ஃபிடென்ட்டாக பண்ணீங்கன்னா அந்த முறிவு பிரிவு வரும்ன்றிருக்க. அப்புறம் பின்விளைவுகளை, நீடித்த துன்பங்களை, பாதகங்களை, லாபம் வந்தது கூட பாதகமாக வர்றது, அதில் கெட்ட வழியில் சிக்கலில் மாட்டுறது, உங்களை அறியாமல் மாட்டிடுவீங்க. மற்றவங்களை நம்பி, அவன் கெட்டவனாக இருந்திருப்பான், அவனை நம்பி செஞ்சுவிட்டு அது அது அதோட விளைவுகளை சந்திக்கணும். அவன் தப்பிச்சுக்குவான், ஏன்னா அவன் தெரிஞ்சே தான் செய்கிறான். உங்களை மாட்டி விட்டு போயிடுவான். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லது. இந்த சுக்கிரம் சுக்கிரன் வந்து வக்ரம் பெற பீரியடை பார்த்துக்கோங்க. ஏன்னா வக்ர உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும், சிக்கலாயிடும். பெரிய அளவுக்கு கண்டங்கள், டோட்டலாக மீண்டு எழ முடியாதபடி சிக்கல் வருது. ஒரு முறிவு பிரிவு வந்துச்சுன்னா உடஞ்சது உடஞ்சது தான், கண்ணாடி மாதிரி இனிமேல் சேர்க்க முடியாது அப்படிங்கிற லெவலுக்கு போகும். அதனால் கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ணிடுவீங்க. முறிவு பிரிவு வரா வராதபடி பண்ணணுன்னாலே ரொம்ப நல்லா இருக்குங்க. பெரிய அளவுக்கு லாபம் வரும். இப்போ செய்யக்கூடிய முயற்சிகள் நீடித்த நல்ல பலன்களை குறிக்கும். முறிவு பிரிவு மாதிரி பண்ணிட்டீங்கன்னா தான் பிரச்சனைகள், பகை, விரோதம், அந்த வயசு அதிகமாக உள்ளவங்களுக்கு கண்டங்கள் மாறி வரும். நன்றி அன்புலங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருண் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.